ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே எடுத்த vlog தாங்க. இதில் fridge deep cleaning night வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபிஸோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. நம்ம எல்லாருக்குமே நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீனாக நீட்டாக ஸ்மெல் இல்லாமல் இருந்தால் தாங்க பிடிக்கும். அதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் பொருள்லாம் கம்மியாக இருக்கிற சமயத்தில் க்ளீன் பண்ணிங்கன்னா fridge cleaning வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நாம தான் ஃப்ரிட்ஜை வந்து காலியாக விடுறதே இல்லையே, ஸோ இன்றைக்கே க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வெளியே ட்ரையாக இருக்கிற கிளாத் வச்சு தொடச்சாச்சுங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து ஒவ்வொரு பொருளை எடுத்து வைக்கும்போது பால் மட்டும் வெளியே வந்து ஒரு ஐஸ் கட்டி வச்சு அதுக்குள்ளே வச்சுட்டேங்க. கொஞ்ச நேரம் க்ளீன் பண்ணுற வரைக்கும் பால் கெடாமல் இருக்கணும்ல, ஸோ அதனால் அது மாதிரி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வந்து இது போல் ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. அதில் எப்போவுமே எங்கள் அம்மா வந்து ஃபுல்லாக ஒரு மினி மளிகை கடையே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ரீசெண்டாக தான் வாஷ் பண்ணி வச்சதுனால எடுத்து தொடச்சி மட்டும் வச்சிடலான்னு சொல்லி அதை எடுத்து வெளியே வச்சாச்சு. ஃப்ரூட்ஸ் மட்டும் இப்போ நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது இல்லைங்க. வெஜிடபிள் அப்புறம் மாவு இதெல்லாம் தான் நான் வச்சுருக்கிறோம். எல்லா பொருளையும் எடுத்து வெளியே வச்சதுக்கப்புறம் இது போல் எல்லா பார்ட்ஸையும் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறக்குள்ளே இது நல்லா காஞ்சிருமேன்னு சொல்லி வாஷ் பண்ண வந்துட்டேங்க. இந்த பார்ட்ஸ்லாம் நார்மலாக சோப் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருவாங்க. இது மாதிரி கிளாஸ் பொருள்லாம் வந்து சிங்கில் விளக்குறத விட இது மாதிரி வெளியே வந்துட்டோம்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலாமேன்னு சொல்லி வெளியவே வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சுட்டேங்க. இப்போ ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான லிக்விட் தண்ணியில் கொஞ்சமாக வந்து ஒரு ஆஃப் லெமன் அளவுக்கு மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு லிக்விட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் இல்லை, கிச்சன் கவுண்டர் டாப்க்கு அதெல்லாம் க்ளீன் பண்ணுற கூட யூஸ் பண்ணலாம். நல்லா எஃபெக்டிவான ஒரு லிக்விட் தான் இது. இப்போ ஒரு வெட் கிளாத்தில் டிப் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுறேங்க. நீங்கள் ஸ்ப்ரேயர் இருந்ததுன்னா கூட அதில் ஃபில் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த லிக்விட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஃப்ரிட்ஜ் பார்க்கவே வந்து க்ளீனாக நீட்டாகவும் ஸ்மெல்லே துளி கூட இல்லாமல் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா முந்திய நாளே டீஃப்ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்போயுமே வந்து 15 டேஸ் ஒன்ஸ் வந்து டீஃப்ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மந்த்லி ஒன்ஸாவது இது போல் டீப் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஸ்மெல் ஃப்ரீயாக இருக்குங்க. ஆனால் மந்த்லி ஒன்ஸ் பாசிபிளான்னு தெரில. நானே வந்து ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் வந்து இது மாதிரி டீப் க்ளீன் பண்ணுவேன். மற்ற நாள்லாம் சும்மா எடுத்து லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுருவேங்க. ஃப்ரிட்ஜில் எல்லா பார்ட்ஸுமே வந்து இது போல் அந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஃப்ரிட்ஜ் டோர் வந்து க்ளோஸ் பண்ணும்போது அந்த ரப்பர் மாதிரி ஒரு பார்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயுமே நிறைய அழுக்கு சேர்ந்துருக்கும். இந்த லிக்விடில் க்ளீன் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 வைப்ஸ்லேயே வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஃபுல்லாக தொடச்சதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத் வச்சு எகெயின் எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுருங்க. இது போல் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன்லேயே ஃபேன் ஆன் பண்ணி விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கமாக அப்படியே விட்டுட்டேங்க. நல்லா ட்ரை ஆகி காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லா பொருளையுமே உள்ளே கொண்டாந்து வச்சேன். வெளியும் அதே மாதிரி வெட் கிளாத்லேயும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை கிளாத்லேயும் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்மெல் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு க்ளீனிங் மட்டுமே முக்கியம் இல்லைங்க. நம்ம ஒரு 10 நாளைக்கு மேலே புளிச்ச மாவை வச்சுருக்கிறது, பழைய குழம்பு அது மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாமல் இருந்தாலே ஃப்ரிட்ஜும் சரி நம்ம உடம்பும் சரி நல்லா இருக்குங்க. இந்த ரேக்கில் இப்போ தான் எல்லாம் க்ளீன் பண்ணதுனால எடுத்து வச்சு சும்மா ட்ரை கிளாத்தில் மட்டும் தொடச்சி விட்டுட்டேங்க.
க்ரோசரிஸ் பார்த்திங்கன்னா கொல்லிமலை அப்படிங்கிற பிளேஸ்லேருந்து 2 மந்த்ஸ்க்கு ஒருத்தர் வந்து ஒரு அண்ணா கொண்டு வருவாங்க. அவங்ககிட்ட வாங்கிக்கிறதுனால 2 மாதம் வரைக்கும் வெளியே வச்சுருக்க முடியாதுன்னு சொல்லி இது போல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவாங்க. இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் இது போல் க்ரோசரிஸ் தான் அதிகமாக வச்சுருப்போம், ஃப்ரூட்ஸ் வந்து வச்சதே கிடையாது. ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஃபேனில் ட்ரை ஆனதுக்கப்புறம் திருப்பி எல்லா பார்ட்ஸையும் வந்து அசம்பிள் பண்ணி வச்சுட்டேங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜே என்னமோ நல்லா ஒயிட்டாக பிரைட்டான மாதிரி இருந்தது. இந்த லெமன் அப்புறம் வந்து பேக்கிங் சோடா காம்பினேஷனை வந்து நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்புக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ண லெமன் தோலில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதையெல்லாம் வந்து தூக்கி போடாமல் ஃப்ரிட்ஜில் மேலே ஒன்று கீழே ஒன்று அந்த மாதிரி வச்சிட்டிங்கனாவே நல்லா வந்து பேட் ஸ்மெல்ஸ்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க. வெளியே வச்சதுனால பூராமே தண்ணியாட்டம் இருந்ததுங்க, அதையும் நல்லா அப்படி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரீயாக இருந்திருக்கும். திருப்பியும் எல்லா பொருளையும் அதுக்குள்ளே அடைச்சாச்சு. இது போல் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 வீக் வரைக்குமே நல்லா ரெஃப்ரெஷிங்கான ஸ்மெல் இருந்துச்சு ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்பொழுது. வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து வாங்கி ஒரு 6 மந்த்ஸ் இருக்குங்க. இது ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது போல் ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது எஃபெக்டிவ் வேஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் தாராளமாக சொல்லுங்கள். எனக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி அது யூஸ் ஆகும். எகெயின் ஃப்ரிட்ஜ்னால எவ்வளோ கெப்பாசிட்டி தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ள பொருளை வச்சு அடைச்சாச்சு. டீப் க்ளீனிங் ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இன்னொரு ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இது போல் லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 5-6 கிராம்பு எடுத்துக்கோங்க. இது போல் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலும் நல்ல ரெஃப்ரெஷிங்கான ஸ்மெல் இருக்கும். நம்ம சில சமயம் வந்து பூவெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது அதை எடுத்ததுக்கப்புறம் கூட ஒரு 1 வீக் வரைக்கும் பூ வாசமாகவே அடிக்கும். இது போல் வந்து லெமனும் கிராம்பையும் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா அது மாதிரி எந்த ஸ்மெல்லும் வராதுங்க. நான் பாதி தூரம் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணும்போதே பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க, அம்மா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நானும் ஃபாஸ்ட்டாக வேலையை முடிச்சுட்டு மேலே திருப்பி எல்லா பொருளையும் அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஃப்ரிட்ஜ் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைடர் பிளான்ட் வச்சுருந்தாங்க. எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு சேஞ்சுக்காக இந்த வாட்டி மணி பிளான்ட் வச்சுருந்தேன். நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற இடத்துலையே சின்ன சின்ன சேஞ்சஸ் அது மாதிரி க்ரியேட் பண்ணிங்கன்னா பார்க்க அதுவே வந்து மைண்ட் ஒரு ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் ஆகும். எனக்கு எப்பயுமே ஒரு டெக்கார் பீஸ் வாங்கி வைக்கிறத விட இது போல் குட்டி குட்டியாக செடி வச்சா அதோட அழகு தனிதாங்க. ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்லாம் முடிச்சாச்சுங்க. ஈவினிங் வந்து இன்றைக்கி எந்த ஸ்நாக்ஸும் செய்யலை. நைட் வந்து டைரெக்டாக டின்னருக்கு வந்து நூடுல்ஸ் செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேண்டாம்னு கட் பண்ணியாச்சு. போன வாட்டி கடைக்கு போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி மாப்பிள்ளை சம்பா நூடுல்ஸ்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஸோ ஒரு பேக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. செய்யறது பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நம்ம பண்ணுற மாதிரி தான். சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்பு அப்புறம் ஆயில் விட்டுட்டு அதில் நூடுல்ஸை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சிடணுங்க. புதுசாக எந்த ரெசிபி ட்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் அளவாக இருந்துட்டு போதும் நான் ஒரு பேக்கெட் மட்டும்தாங்க வாங்கியிருந்தேன். ஒரு சைடு தண்ணி வந்து கொதிக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் நான் வெஜ்ஜீஸ்லாம் வதக்கி விட்டுடலான்னு சொல்லி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு 4 பல்லு பூண்டை ஃபஸ்ட்டு அதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி சேர்த்தாமல் பூண்டை மட்டும் சேர்த்து பாருங்கள், இந்த ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாஸ்தா நூடுல்ஸ்க்கெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி ஆட் பண்ணுறதை விட வெறும் கார்லிக் மட்டும் டேஸ்ட் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க.
ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா நான் கேரட் கேபேஜ்லாம் வந்து ஃபஸ்ட்டே அரிஞ்சு வச்சுட்டேன். செய்யும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லி நேரமே அரிஞ்சு வச்சாச்சு. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸ்லாம் செய்யும்போது அங்கங்கே காய்கறி இருந்தால் நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் கேபேஜுக்குள்ளே அங்கங்கே நூடுல்ஸ் இருக்கும் போல், அந்த அளவுக்கு நான் காய்கறி அரிஞ்சு வச்சுருந்தேன். நான் ஒரு பேக்கெட் நூடுல்ஸ் தானே அப்படின்னு சொல்லி சின்ன கடாயில் எடுத்து வச்சுருந்தேங்க. நான் அரிஞ்சு வச்சுருக்கிற காய்கறி பார்த்திங்கன்னா அதுதான் வணங்குற கரெக்டாக இருக்கும் போல். ஸோ பெரிய சைஸ் கடாய்க்கு சேஞ்ச் பண்ணியாச்சு. இது போல் நீங்கள் பாத்திரம் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா எப்பயுமே கொஞ்சமாக ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம சேர்த்திக்க வேண்டிய பொருளை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வேகட்டுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லாவே கொதிச்சிருச்சு. நம்ம மாப்பிள்ளை சம்பா நூடுல்ஸை ஆட் பண்ணிடலாம். இது மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்சதுனால டேஸ்ட்டே டிஃபர் ஆகும்னு நினச்சேன். டேஸ்ட்டு நார்மலாக நூடுல்ஸ் மாதிரி தாங்க இருந்துச்சு. பட் ஹெல்த் வைஸ் வந்து இது ரொம்பவே நல்லது. நார்மலாக நூடுல்ஸ் கேட்டாங்க குழந்தைங்க அப்படின்னா அது மாதிரி செய்கிறத விட இது போல் millet noodles நீங்கள் வாங்கி கொடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கும்போது நூடுல்ஸ் போட்ட உடனே நுரைச்சி வருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஒரு பேக்கெட் நூடுல்ஸ் தானே இருக்குது. ஸோ யாருக்கும் பத்தாதுன்னு சொல்லி கொஞ்சமாக உப்புமா கலர்லான்னு பிளான் பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஐயோ இதை சாப்பிட்டு உப்புமா சாப்பிடவே முடியாதுன்னு சொல்லி மேகி பேக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நூடுல்ஸ் செஞ்சதுக்கப்புறம் கூடவே வந்து கொஞ்சமாக மேகி கலரிருந்தேன். ஆனால் அம்மாவும் சரி ஹஸ்பண்டும் சரி ரெண்டு பேருமே மேகியோட நூடுல்ஸ் இதுதான் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நூடுல்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அது மேலே இது போல் சில்லுன்னு வாட்டர் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நூடுல்ஸோட ஷேப் மாறாமல் குலையாமல் வருங்க. இப்போ அவங்க கொடுத்துருக்குற டேஸ்ட் மேக்கரையும் ஆட் பண்ணிடலாம். நான் வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் மேக்கர் பத்தாது அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு முட்டையோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஒரு 2 முட்டையை நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கூட நூடுல்ஸ் வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் millet noodles சாப்பிட்டு பழகிட்டால் திருப்பி திருப்பி இதுதாங்க சாப்பிட்லான்னு இருக்கும். ப்ளைன் நூடுல்ஸை விட இதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்குது. அப்படியே சைடில் மேகியும் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். இது நல்லா காயெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸ் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. எப்பயுமே வந்து நூடுல்ஸை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஃபோர்க் யூஸ் பண்ணுங்கள். நான் தெரியாமல் அது போல் கரண்டியில் யூஸ் பண்ணி பார்த்தா வரவே இல்லை. அப்புறம் ஃபோர்க்கில் பண்ணங்காட்டி சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துச்சு. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருந்ததுங்க. பட் காரம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு சீஸ் ஸ்லைஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது போல் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரமும் வந்து பேலன்ஸ் ஆகிடும். இது போல் millet noodles வந்து மஸ்ட்டு ட்ரைன் தாங்க சொல்லுவேன். குழந்தைங்களுக்கு இது அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே மேகியும் ரெடி ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளேயே டேஸ்ட்டுக்காக ஒரு பிளேட் உள்ளே போயாச்சு. நீங்களும் வந்து அடுத்த வாட்டி க்ரோசரிஸ் வாங்க போனீங்கன்னா மறக்காமல் இது போல் மாப்பிள்ளை சம்பா நூடுல்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த vlog-ஓட எண்டிங்க்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். And then bye from Indhu Gautham.